மேகங்களின் இளவரசி.
அது ஒரு அற்புதமான நாள். வானத்தோட மேக கூட்டத்துல பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. பெரியவங்கெல்லாம் உலகத்துல என்ன நடக்குதுன்னு பாத்துட்டு இருந்தாங்க. அங்க இருந்த ஒரு தம்பதியினருக்கு இப்பதான் ஒரு அழகான குழந்தை பிறந்திருக்கு. ஆனா அந்த சந்தோஷமே அவங்க முகத்துல தெரியவே இல்ல. நம்ம குழந்தைய அவசியம் கொடுத்தே ஆகணுமா செட்ரிக்?
நமக்கு வேற வழி இல்ல மால்டா. ராணி டிராகோனுக்கு நாம சத்தியம் பண்ணியிருக்கோம்.
ராணி டிராகோன் ரொம்ப மோசமானவங்க. மத்தவங்களோட தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி சில சத்தியங்கள்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான நிலைமையில தான் செட்ரிக் ராணி கிட்ட இருந்து உதவி வாங்கினான். பிங்க் கலர்ல எது முதல்ல போத்திருந்தாலும் அது ராணி கிட்ட கொடுத்துடணும்னு சத்தியம் வாங்கியிருக்காங்க. ஆனா அங்க கொடுமை என்னன்னா, செட்ரிக் வீட்டுக்கு வந்ததும் மால்டா அவங்க குழந்தைய பிங்க் கலர் போர்வையில சுத்தி வச்சிருந்தாங்க.
இல்ல,
செட்ரிக் அப்புறம் மால்டாவோட ஒரே குழந்தை குட்டி ஐலின் சத்தியம் செஞ்சபடி ராணி டிராகனுக்கு போய் சேர வேண்டியவ. அது மட்டும் இல்லாம ராணி டிராகன் அவளை கூட்டிட்டு போறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. செட்ரிக்கால இந்த விஷயத்த தாங்கவே முடியல. அதனால பூமிக்கு வந்து ராஜா சாஃப்ரான் கிட்ட அந்த குழந்தைய கொடுத்துட்டாங்க.
ஞாபகம் இருக்கட்டும், இந்த ராஜாங்கம் மர்மமான குன்றுகளால பாதுகாக்கப்பட்டிருக்கு. மாளிகையை விட்டு அவ வெளியில போகாம பாத்துக்கோங்க. ராணி டிராகோன் அவளை தூக்கிட்டு போறதுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
ராஜா சாஃப்ரானும் ஒத்துக்கிட்டாரு. எய்லின் மேகங்களுக்குள்ள பிறந்த ஒரு அழகான குழந்தை. மலைகளோட ராஜாங்கத்தோட இளவரசி ஆயிட்டா. வருடங்களும் கடந்துச்சு. அப்புறம் இளவரசி எய்லின் ரொம்ப நல்லவளாவும் உற்சாகமான இளம்பெண்ணா வளர்ந்து வந்தா. என்னதான் அவ மாளிகை விட்டு வெளியில போகாம இருந்தாலும் எய்லின் அதுக்குள்ளேயே விளையாடிட்டு சந்தோஷமா இருந்தா. அவ நண்பர்களோடவும் சந்தோஷமா விளையாடுவா. அதுல ஒரு நண்பரோட பேர் தான் அர்பன், ராஜாங்கத்தோட தோட்டக்காரரோட மகன். இல்ல அர்பன், அர்பன், இந்த கோபுரத்து மேல இளவரசி மாட்டிக்கிட்டா. அவளை நீ தான் வந்து காப்பாத்தணும்.
நானா? இளவரசி அவளையே அவ காப்பாத்திக்க மாட்டாளா என்ன?
ஆனா அப்பா எப்பவுமே சொல்லுவாரு, இளவரசிய இளவரசனா காப்பாத்தணும்னு.
சரிதான், ஆனா நான் இளவரசன் இல்லையே. எனக்கு செடிகள் நடுறதுல இருந்து நிறைய வேலைகள் இருக்குல்ல.
அப்படின்னா நானும் பிரச்சனையில மாட்டிக்கிட்டா என்ன நீ காப்பாத்த வரமாட்டியா? அச்சு!
சரி சரி, நம்ம விளையாடுனதெல்லாம் போதும்.
குளிர்காலத்துல இப்படி அங்கேயும் இங்கேயும் வெளியில நடக்க வேண்டாம்னு சொன்னேன்ல, அதுவும் ஒரு போர்வை கூட போத்திக்காம இருக்க. உனக்கு குளிர்னா ஒத்துக்காது ஐலீன்.
சரி, செடியெல்லாம் நீ தான் போய் நட்டு வைக்கணும். அது என்ன தானாவா போய் குதிச்சுட்டு போகுது?
<laughs> போயிட்டு வரேன் இளவரசி.
ஆர்பன் ராஜாங்கத்திலிருந்து 2 நாள் வெளியில போயிருந்தாரு. இளவரசி எப்பவும் போலவே தங்களோட மாடிக்கு போயிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு இரவு யாரோ உதவி கேட்டு கத்துறத அவங்க கேட்டாங்க. ஓ, ஆ, காப்பாத்துங்க, எனக்கு ரொம்ப குளிருது. ஓ, இந்த மோசமான பனியில நான் உறைஞ்சு போயிடுவேன் போல. இந்த வயசான பெண்ணுக்கு உதவி செய்ய ஒருத்தர் கூட இல்லையா? என்ன இது? எங்கிருந்து இந்த சத்தம் வருது? நான் உதவிக்கு யாராவது கூட்டிட்டு வரேன். என் கதை இத்தோட முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். இல்ல, நான் இப்பவே உடனே வரேன். அவங்க அப்பா சொன்னதை மீறி முதல் முறையா ஐலின் அந்த மாயமான குன்றுகளை தாண்டி காட்டுக்குள்ள போனாங்க. அப்போ ராஜாங்கத்துல எல்லாருமே இளவரசிய தேடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எங்கேயுமே கிடைக்கல. 48 மணி நேரத்துக்கு அப்புறமா ராஜாங்கத்தோட ஜன்னல யாரோ தட்டினாங்க. ராஜா சாஃப்ரான், நான் தான் ஃப்ரிஸ்பி, மேகங்கள்ல இருந்து வந்திருக்கேன். நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம். செட்ரிக்கும் மால்டாவும் மேகங்களை விட்டு ஒரு மாசம் வெளியில போயிருக்காங்க. ராணி டிராகன் எய்லினை தூக்கிட்டு போறதுக்காக திட்டம் போட்டிருந்தாங்க. செட்ரிக் அப்புறம் மால்டா இவங்களோட மந்திரம் மட்டும்தான் இவளை காப்பாத்த முடியும்னு தெரியும். ஆனா எனக்கு ஒரு திட்டம் இருக்கு. இங்க இருக்கிற வலிமையான தைரியமான ஆட்களை கூப்பிட்டு ராணியை காப்பாத்த சொல்லலாம். நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரம் கொடுக்கறேன். அவங்களோட வலிமையும் என்னோட வரமும் சேர்ந்து அந்த ராணியை நம்ம தோக்கடிச்சிடலாம். இந்த அறிவிப்பை அவங்க வெளியில சொன்னாங்க. நிறைய பேருக்கு இளவரசி எய்லினை ரொம்ப பிடிக்கும். ராணி டிராகன் மந்திரம் பண்றதுல அதிக சக்தி வாய்ந்தவங்க. பக்கத்து நாடுகள்ல நிறைய இளவரசர்கள் இருந்தாலும் 2 பேர் தான் வந்திருந்தாங்க.
தைரியத்தால என்னோட மக எனக்கு திரும்ப கிடைச்சிருவான்னு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா அரசே. ஆனா வரம் என்ன? என்னோட கேள்வியும் அதேதான். எங்களுக்கு வரம் கிடைக்கும்ல?
நான் உங்க கூட வருவேன். நீங்க இளவரசியை நெருங்கினதும் உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரம் கொடுப்பேன். அவங்க பயணத்தை தொடர்ந்தாங்க. 2 நாட்கள் பயணத்திற்கு அப்புறம் ராணி டிராகன் இருந்த இடத்துக்கு அவங்க போனாங்க. இப்ப உங்க ரெண்டு பேருக்கும் உருமாறதோட வரத்தை நான் கொடுக்க போறேன். இளவரசிய பாதுகாக்கறதுக்காக உங்க ரெண்டு பேரை ஒரு ஒரு பொருளா மாத்தி விடுவேன். அவ உங்களை தொட்டா நீங்க மறுபடியும் மாறிடுவீங்க. இளவரசர்களுக்கு ஃப்ரிஸ்பி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கோட்டைக்கு மேல்புறத்துல அவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டுச்சு.
சீக்கிரம் சகோதரா, நீ பறவையா மாறிடு. நான் வாலா மாறிடுறேன். நீ என்ன தூக்கிட்டு போய் இளவரசி கையில குடு. அப்புறம் நான் என்னோட உருவத்துக்கு திரும்ப வந்துடுவேன். அதுக்கப்புறம் உன்னையும் தொட்டுடுவாங்க. நாம சுலபமா அந்த ராணிய தோக்கடிச்சிடலாம். ரொம்ப சுலபம்.
நீங்க என்ன காப்பாத்துறதுக்காக வந்திருக்கீங்களா? உங்க நேரத்தை வீணடிச்சதுக்கு மன்னிச்சிடுங்க. அந்த ராணி என்ன மாதிரியே இளவரசிய தப்பு கணக்கு போட்டிருக்க கூடாது. ஆமன் எப்பவுமே சொல்லுவான், இளவரசி தானே தப்பிச்சுக்கணும்னு. அதுவும் சரித்திரத்துல முதல் முறையா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க இல்ல? இந்த ராணியை எங்க ராஜாங்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு உதவி செய்யுங்க. நீதிமன்றத்துக்கு முன்னாடி அவங்கள நிறுத்தியே ஆகணும்.
சரி, அதாவது கண்டிப்பா நாங்க பண்றோம். அதாவது நன்றி.
ஃப்ரிஸ்பி கிளம்புறதுக்காக எல்லா வேலையும் செஞ்சு வச்சிருந்தாங்க. ஐலினுக்கு திடீர்னு மூச்சு திணறல் ஏற்பட்டது. ஐலின், இல்ல இல்ல.
ஐலீன்! இல்ல
என்ன சொன்னல்ல, அந்த இளவரசி தான் என்ன தப்பு கணக்கு போட்டுட்டான்னு நினைக்கிறேன். நீ அவளை என்ன செஞ்ச? உங்களால அவளை காப்பாத்தவும் முடியாது, திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போகவும் முடியாது. என்னாலையும் அவளை காப்பாத்தவே முடியாது. நான் ரொம்ப புத்திசாலி, அப்படித்தானே? ஃப்ரிஸ்பிக்கு இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுது. அப்பதான் ஒரு பரிச்சயமான ஒரு குரல் அங்க கேட்டுது.
ஐலீன், நீ தோட்டக்காரனோட மகன் தானே? நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அவளுக்கு என்ன ஆச்சு?
இளவரசர்கள் அங்க நடந்ததை அவன்கிட்ட சொன்னாங்க. இந்த தைரியமான இளவரசிக்கு முடிவு வரப்போகுதுன்னு சொன்னாங்க.
இல்ல, கண்டிப்பா இல்ல. அவ உறைஞ்சு போயிருக்கா. சரி, உங்க மந்திரம் அவளை சரிப்படுத்தாதுன்னா அந்த மந்திரத்தை என் மேல உபயோகப்படுத்துங்க.
பண்ணலாம், ஆனா என்னோட மந்திரத்தை வச்சு கண்டிப்பா உதவி செய்ய முடியாது. என்னால உன்னை உருமாற்றம் மட்டும்தான் செய்ய முடியும்.
அப்படின்னா நீங்க என்ன உடனே நெருப்பா மாத்துங்க. அவளுக்கு இந்த வகையில நான் உதவி செய்யலாம். அவளுக்கு இப்ப சூடு தேவைப்படுது. ஆனா ஐலின் உன்னை முழிச்சு தொடலைன்னா அப்புறம் நீ நெருப்பாவே போயிடுவியே. வேற வழி இல்ல. எனக்கு பிடிச்ச ஒருத்தவங்கள நான் காப்பாத்த முடியும்னா நான் உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன்.
எல்லாருமே அந்த ராணி முக்கண்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. வேற வழி இல்லாம ஃப்ரிஸ்பி அவனை நெருப்பா மாத்தினாங்க. ஐலின் அந்த நெருப்புக்கு பக்கத்திலேயே தான் இருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமா சரியானாங்க. ஃப்ரிஸ்பி இந்த செய்திய ராஜாங்கத்துக்கு அனுப்பி வச்சாங்க. உண்மையான அன்ப இவங்க எல்லாருமே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன நடக்குது இங்க? அந்த ராணிய ராஜாங்கத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. ஐலின் கண்ணை திறந்ததுக்கு அப்புறம் அவ குடும்பம் அப்புறம் அங்க இருக்கிற இளவரசர்களையும் பார்த்தா.
இளவரசி, நீ உயிரோட தான் இருக்கியா?
<laughs> அவனுடைய உயிரை பணைய வச்சுதான் உன்னோட உயிரை காப்பாத்திருக்கான். என்ன சொல்றீங்க?
ஆபன் உனக்காக எரிஞ்சு போயிட்டான் இளவரசியே. உனக்கு உடனே சூடு தேவைப்படுதுன்னு அவன் நெருப்பா மாறிட்டான். திரும்ப அவனால வர முடியாதுன்னு தெரியும். இப்படி ஒரு தைரியம் கண்டிப்பா எனக்கு கிடையாது. எனக்கும் இல்ல. நாங்க வெறும் இளவரசர்கள் தான். ஆனா ஆபன் தான் உண்மையான வீரன். தன்னை அழிச்சுக்கிட்டு உங்களை காப்பாத்தி இருக்கான்.
இல்ல ஆபன், இல்ல. ஏலின் மனசு உடைஞ்சு அந்த சாம்பல் எடுத்து கட்டிப்பிடிச்சுக்கிட்டாங்க. ஆபன் திரும்ப வரமாட்டான்னு நினைச்சாங்க. அந்த மாதிரி ஒரு நண்பர் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைச்சாங்க. இளவரசி, அங்க பாருங்க. இளவரசிக்கு அது தெரியல. அவங்க எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்ப தொட்டுட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அந்த நெருப்பு கை மேல பறந்து போயிடுச்சு. அது பெருசா பெருசாகிக்கிட்டே போச்சு. எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரி அர்பன் திரும்ப வந்துட்டாரு. அர்பன்!
ஆபன், இப்படி ஒரு தைரியமான மகளும் தைரியமான மருமகனும் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். இத கண்டிப்பா நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நம்புறேன்.
எனக்கு தெரியலப்பா. வாள்வீச தெரியாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
<laughs> பரவாயில்ல இளவரசி, உங்க கூட வாழ்வீச்சுல போட்டி போடுறதுக்கு நான் விரும்பல.
<laughs> எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் அர்பன்.
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும் ஐலின்.
இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தது மலைகளோட ராஜாங்கத்துல இருக்கிற மக்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஐலின் அப்புறம் அர்பனோட அன்பு உண்மையானதுன்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க.